மாண்மிக முதலமைச்சர் அவர்கள் மாண்மிகு சேரவை தலைவர் அவர்கள் இங்கு இருமொழிக் கொள்கை குறித்து என்ன உணர்வோடு நாங்கள் இருக்கிறோம் இந்த நாடு தமிழ்நாடு இருக்கிறது என்பதை பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் ஏன் அனைத்து கட்சிகள் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தவிர்த்து அனைத்து கட்சிகளும் இங்கே தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள் நம்முடைய எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்கள் அதிகாரிகள் மூலமாக இந்த இருமொழிக் கொள்கை மும்மொழிக் கொள்கையை குறித்து மத்திய அரசிடமிருந்து ஒன்றிய அரசிடமிருந்து கடிதம் வந்ததாகவும் அந்த கடிதத்திற்கு விளக்கம் தந்தபோது அதில் ஒரு தவறான கருத்தை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்யக்கூடிய நிலையில் இருந்திருக்கிறது என்பதையும் இருக்கிறார்கள் தயவுசெய்து எந்த சந்தேகம் பட வேண்டாம் அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் எந்த காரணத்தை கொண்டும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தான் அவர்களுக்கு நாங்கள் விளக்கம் தந்திருக்கிறோம் இன்னும் கூட இந்த நேரத்தில் என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஏனென்றால் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் பேசுகிற போது நாங்கள் என்றைக்கும் இந்த விஷயத்தில் ஒட்டுமொத்தமாக இருப்போம் என்று உறுதியை தந்திருக்கிறார்கள் இன்று காலையிலே கூட உங்களுடைய நம்முடைய எதிர்கட்சித் தலைவர் டெல்லிக்கு சென்றிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது டெல்லிக்கு செல்லுகிற நேரத்தில் யாரை சந்திக்க போகிறார் என் அந்த செய்தி வந்திருக்கிறது அப்படி சந்திக்கிற நேரத்தில் இது குறித்து அவர் வலியுறுத்த வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை இந்த அவையின் மூலமாக நான் எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் மான்மிகு பேரவைத் தலைவர் தமிழ்நாட்டு மக்களின் உயர்நிலை கொள்கையான இருமொழி கொள்கை குறித்து மாமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்களோடு தமிழ்நாடு அரசு முழுமையாக உடன்படுகிறது என்பதை இந்த மாமன்றத்தில் நான் மீண்டும் உறுதி செய்கிறேன் தமிழும் ஆங்கிலம் தான் தமிழ்நாட்டினுடைய இருமொழிக் கொள்கை அதில் எந்த மாற்றம் இல்லை இருமொழி கொள்கை மட்டுமல்ல நமது வழி கொள்கையும் அதுதான் ஏன் விழி கொள்கையும் அதுதான் எந்த பழிச்சொல் சொன்னாலும் என் உயிர் கொள்கையில் விட்டு தர மாட்டோம் விட்டு விலக மாட்டோம் என்பதை மாமன்றத்தில் உறுதியாக மீண்டும் மீண்டும் நான் பதிவு செய்கிறேன் இந்தியை ஏற்காவிட்டால் பணம் தர மாட்டோம் என்று மிரட்டினாலும் பணமே வேண்டாம் தாய்மொழி காப்போம் என்ற அந்த உறுதியை நான் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர் பெருமைக்க முன்னிலையில் விருத்தாசலத்தில் நடைபெற்ற பெற்றோராசிரியர் கழக மாநாட்டில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன் ரெண்டாயிரம் கோடி என்ன பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மும்மொழி திட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று குறிப்பிட்டேன் மீண்டும் சொல்கிறேன் இது பணப்பிரச்சனை அல்ல நம் பிரச்சனை நாம் தமிழை தமிழினத்தை தமிழ்நாட்டு மாணவ கண்ம கண்மினிகளை இளைய சமுதாயத்தை காக்கக்கூடிய பிரச்சனை அவர்கள் நிதி தரவில்லை என்பதற்காக இனமானத்தை அடமானம் வைத்து வெகுமானம் பெறும் கொத்தடிமை அல்ல நாங்கள் தடைக்கற்கள் உண்டென்றால் அதை உடைத்து எரியும் தடந்தோர்கள் உண்டென்று சொல்லும் திராவிட மாடல் ஆட்சி இது இந்த ஆட்சியில் தமிழ்மொழி காக்கக்கூடிய இரு கண்கள் இதே மாமன்றத்தில் நம்ம எல்லாம் ஆலாக்கிய ஒப்பற்ற தலைவர் பேரறிஞர் பிரதிநிதிகை அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு அன்று இருமொழி கொள்கை தீர்மானம் கொண்டு வரப்பட்டது மத்திய அரசின் இந்தி திணிப்பு திட்டத்தை இந்த மன்றம் ஏற்க மறுக்கிறது மத்திய அரசின் திட்டத்தை ஏற்க மறுக்கக்கூடிய வகையில் மாணவர் எண்ணத்துக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகள் கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களில் தமிழ் ஆங்கிலம் ஆகிய இருமொழிக் கொள்கையே செயல்பாட்டில் இருக்கும் இது தமிழ்நாட்டிற்கு பேரங்க அண்ணா அளித்த மாபெரும் கொடை இது கொள்கை மட்டுமல்ல தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சட்டம் தாய் நலத்துக்கு தமிழும் உலகத் தொடர்புக்கு ஆங்கிலமும் என்று அண்ணா வடித்த சட்டம் அது தமிழிலும் ஆங்கிலத்திலும் கரைகண்டவர் வடித்து கொடுத்த சட்டம் அது இந்த இருமொழி கொள்கை தான் அரை நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டை வளர்த்து வந்துள்ளது உலகளாவிய பரப்பில் நமது தமிழ் மக்கள் வாழவும் ஆளுமை செ செலுத்தவும் உயர்த்தவும் உன்னதமான உயரத்தை அடையவும் வழிவகுத்த கொள்கை இந்த இருமொழி கொள்கைதான் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல நாம் இந்த இருமொழிகளை போதும் என்று சொல்பவர்கள் நாம் யார் எந்த மொழியை கற்பதற்கும் தடையாக நிற்பதில்லை அதே நேரத்தில் தமிழ் மொழியான் தமிழை அழிக்க நினைக்கும் ஆதிக்க இருந்தாலும் அதை அனுமதிப்பதில்லை என்பதுதான் இருமொழி கொள்கை கடைபிடிக்கிறோம் மொழிக் கொள்கையில் தமிழ்நாடு வகுத்துள்ள பாதையும் அதன் உறுதியான நிலைப்பாடுமே சரி என்பதை நமது அண்டை மாநிலங்கள் தொடக்க இந்தியாவின் பல மாநிலங்களும் இப்போது உணர்ந்து வருவதை பார்க்கிறோம் இன்னொரு மொழியை திணிக்க அனுமதித்தால் அது நம் மொழியை மென்று தின்றுவிடும் என்பதை நாம் வரலாற்று பூர்வமாக உணர்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் தான் இருமொழி கொள்கையை சிக்கன பிடிக்கிறோம் இந்தி மொழி திணிப்பு என்பது ஒரு தி ஒரு மொழி திணிப்பு மட்டுமல்ல பண்பாட்டு அழிப்பாக அமையும் என்பதால் தான் இதில் உறுதியாக இருக்கிறோம் இருப்போம் இந்த மொழி திணிப்பின் மூலமாக மாநிலங்களை மாநில மொழிகளை ஒரு இனத்தை ஆதிக்க ஒரு இனத்தை ஆதிக்கம் செலுத்த நினைக்கிறார்கள் இதற்கு ஒட்டுமொத்தமாக முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும் மாநிலங்களை தங்களது கொத்தடைமை பகுதிகளாக நினைப்பதால் தான் இது போன்ற மொழி திணிப்புகளும் நிதி அநீதிகளும் செய்கிறார்கள் எனவே இந்தியாவின் தன்மையை காக்கவும் மாநிலங்கள் சுயாட்சியை வென்றெடுக்கவும் மிக சரியான முன்னெடுப்புகளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் மாநில சுயாட்சியை உறுதி செய்து மாநில உரிமைகளை நிலைநாட்டினால்தான் தமிழ் மொழியும் காக்க முடியும் தமிழினத்தை உயர்த்த முடியும் என்பதை உறுதிபட தெரிவித்து அதற்கான அறிவிப்பை விரைவில் வெளியிடுவேன் என்றும் அறிவித்து அளவில் என்னுடைய விளக்கத்தை நிறைவு செய்கிறேன் நன்றி